அழகுடி அழகுடி நீங்க கொஞ்சுது பாரு.
சரி வா. என்ன என்ன எங்க போலாம், எங்க போலாம்?
அப்பா வந்தா விளையாடிடணும் கூட.
எங்க போலாம்?
ஐயோ ஐயோ.
ஓ யாரு எங்க போனோம்? சரி வா, அந்த செயினை சரி பண்ணிக்கலாம் வா. இங்க வா, அப்ப மேல வா, வா அங்க மேல வா, செயினை சரி பண்ணிக்கலாம் வா.
அழகு பிள்ளை இது, அழகு பிள்ளை, அழகா தெரியா? கழுத்து கழுத்து காட்டுறத பாரு.
சின்னதா ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்களேன், சின்னதா ஒரு ஊக்கு கொடுங்க.
எதுக்கு அது?
இந்த பக்கம் ஆடுதுல்ல, இதுல போட்டு இப்படி போட்டாக்கா
ஆ ஆ சின்ன பின்னா பெருசு தான் இருக்கும். இருக்காடாமா?
இருந்துச்சு, அதை நான் பத்திரப்படுத்தி வச்சேன்.
டிங்கு டிங்கு டிங்கு.
இந்தா இந்தா இந்தா, இதை போட பாரு.
இது ரொம்ப பெருசு, ரொம்ப சின்னதா இருக்கும்.
இங்க வாடாங்க.
ஒரு அப்பாவோட துணிக்கெல்லாம் அட்டாச் பண்ணி வரும்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ம். அப்பனை கண்டா மட்டும் எங்கேருந்தான் எனர்ஜி வரும்னு தெரியாது அவனுக்கு.
நான் கூட நீங்க வரும்போது போட்ட சவுண்ட்ல ஏதாச்சும் நொறுக்கு தீனி வாங்கிட்டு வந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
அவ்வளோ ஹாப்பியாக இருந்தான் அவன்.
நான் கூட அதான் நினைச்சேன், ஆர்வம் உள்ள
எங்க புள்ள, எங்க புள்ள? சரி, வாடி, செயினை சரி பண்ணிக்கலாம். இங்க வாடி, மேல வா, இங்க வா, மேல வா.
மேலே ஏறு.
ஆ.
திமிரு வருது பார்த்தியா மேலே ஏறி. புக்காய் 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 ராக்கி புக்காய். அழுக்கு புள்ள, ஆனும் அழுக்கு. ம்.
எங்க கூப்பிடுற என்ன?
மேலே விளையாட, மாடியில் விளையாட கொடுப்பான்.
எங்க
அவனுக்கு ஒரு லப்பர் பால் வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க. இனிமேலாம் அவனுக்கு லப்பர் பால் வாங்கி கொடுங்க மாமா.
ரப்பர் பால் வேணுமா?
ஆ.
ஆ பாலா வேணாம், பால் வேணுமா, பொம்மை வேணுமா?
இப்போ சேலரி வந்துச்சுன்னு சொன்ன உடனே இப்பயாவது அவனுக்கு பால் வாங்கி கொடுங்கன்னுவாங்க, கேட்பாங்க.
அவங்களுக்கே தெரியுது போல.
ரொம்ப நாளாக கேட்டுனுக்குறாங்க அவங்க. ஆனால்
அழகா இருக்குல்ல ராக்கி?
சூப்பர் சாமி, சூப்பராக இருக்குடா தாங்க.
ராக்கி பாய் போட்டிருக்கணும் நீ.
கோல்டு. நான் அம்மாட்ட கேட்டேன் என்ன போடலாம் அப்படின்னு.
ம்.
சரி, வா தங்கம். அம்மா பின்னு போடுமா.